என் பேர் சையது முகமது, ராமநாதபுரத்துலேருந்து வர்றேன். எனக்கு பதினஞ்சு வருஷமாக டிஸ்க் பிரச்சனை இருந்தது. நிறைய ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தோம், திரும்ப திரும்ப வந்துக்கிட்டு இருந்தது. இப்போ இடையில வந்து நான் நடக்க முடியாமல் போயிடுச்சு. அப்புறம் சாருடைய விலாசம் தெரிஞ்சு இங்கே Madurai யில் வந்து இங்கே காமிச்சோம். நான் வரப்போகும்போது நடக்க முடியாமல் வந்தேன், டீச்சரில் தான் வந்தேன். சார் வந்து ஒரு ஃபோர் டேஸில் நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுத்து என்னை இப்போ நடக்க வச்சுட்டாங்க. நீங்களே பார்க்குறீங்க, நான் நின்று தான் பேசுகிறேன். பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே இருந்தது. நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கேன். நிறைய இந்த மாதிரி ஆயுர்வேத ட்ரீட்மெண்ட்லாம் போனேன். சாரு தான் வந்து நல்லா இங்கே வந்து ஒரு ஃபோர் டேஸ் இங்கேயே தங்கி இங்கேயே ஃபுட்டு எல்லாமே கொடுத்துட்றாங்க. இங்கேயே வச்சு நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க, நல்லா பார்த்துக்கிறாங்க. ட்ரீட்மெண்ட்டும் ஒவ்வொரு நாளைக்கு ஒரு ஆறு ஏழு ட்ரீட்மெண்ட்டு மாற்றி மாற்றி கொடுக்குறாங்க. வலி வந்தால் உடனே ட்ரீட்மெண்ட்டை சேஞ்ச் பண்ணுறாங்க. நல்லா இன்ட்ரெஸ்ட் எடுத்து பார்க்குறாங்க. நான் வந்து வரப்போகும்போது நடக்கலாம் முடியாது, இந்த கால்லாம் தூக்கவே முடியாது. இப்போது நல்லா இப்போ வந்து நான் வந்து ஃபைவ் டேஸ் தான் ஆகுது. ஃபைவ் டேஸில் அவங்க எல்லாம் க்ளியர் பண்ணிட்டாங்க எல்லாமே. இப்போ எனக்கு ஒரு பிரச்சனையுமே கிடையாது, நல்லா இருக்கேன். சார் வந்து சாருக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். இங்கே எல்லா வசதிகளும் இருக்குது. இங்கேயே தங்கி இங்கேயே சாப்பாடு ஃபுட்டு கிட்டு எல்லாமே கொடுத்துருவாங்க. ட்ரீட்மெண்ட் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். நம்ம குழந்தை நல்லா அவங்க ஒரு குழந்த மாதிரி பார்த்துக்கிறாங்க, அவங்க பிள்ளை மாதிரி நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க சார்.